பத்தாம் வகுப்பு கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்று ஆறு பக்கம் வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய சம்ஸ் ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ இதெல்லாமே கிராஃப் தான் இல்லையா? முன்னாடி நம்ம இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். அதாவது x x dash y y dash இது வந்து ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட் முதல் கால் பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நாலு கிராஃப் வந்து நாலா பிரிச்சிரும். இது முதல் ரெண்டு மூணு நாலு கால் பகுதி. இந்த படத்தில் பார்த்தோம்னா எக்ஸ் ஒய் பாசிட்டிவா இருக்கும், எக்ஸ் ஒய்யும் பாசிட்டிவா இருக்கும். இந்த இடத்துல எக்ஸ் நெகட்டிவா இருக்கும், ஒய் பாசிட்டிவா இருக்கும். ஓகேவா? எக்ஸ் வந்து நெகட்டிவா இருக்கும், ஒய் பாசிட்டிவா இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நெகட்டிவா இருக்கும், எல்லாமே நெகட்டிவா இருக்கும். எக்ஸ் நெகட்டிவா இருக்கும், ஒய் நெகட்டிவா இருக்கும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நாலாவது குவாட்ரண்ட்னா எக்ஸ் ஒய் வந்து நெகட்டிவா இருக்கும், எக்ஸ் வந்து பாசிட்டிவா இருக்கும். ஓகேவா? இது வந்து நல்லா பார்த்து ஒரு சின்ன விஷயத்தை நோட் பண்ணிடலாம். ஒரு குறிப்பிட்ட கோட்டினை இது வந்து பக்கம் நூற்றி முப்பத்தி மூணு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட கோட்டை வந்து பரவளையம் சமச்சீராக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கோட்டை பொறுத்து பரவளையம் சமச்சீராக இருக்கும். அது வந்து அச்சுக்கோடுன்னு சொல்றாங்க. பரவளையம் சமச்சீர் வெட்டிக்கொள்வது வந்து பரவளையத்து உச்சி அப்படின்னு சொல்றாங்க. இருபடி பல்லுறுப்புக்கோவை வரைபடத்தில் பொருந்தும் போது ஏற்படும் வர வளை வரை வந்து பரவளையம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் ரைட்டா? மூணு புள்ளி ஒன்று ஆறுல பாருங்க. இது வந்து இது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுடைய பரவளையம். ஸோ இந்த மாதிரி ஓகேவா? எப்படின்னா இருக்கலாம். ஸோ அதே மாதிரி இருபடி சமன்பாட்டின் தீர்வோட தன்மையை வந்து வரைபடம் வாயில எப்படி அறியுது அப்படிங்கிறது கொடுத்து நமக்கு a square plus b x plus equal zero. So பின்வரும் படங்களை கொண்ட வரைபடம் எப்படி இருபடி சமன்பாடு தீர்வு வந்து இருபடி சமன்பாடு வளைவர் வந்து எக்ஸ் அச்ச இருவேறு புள்ளிகளில் வெட்டினா அந்த இருபடி சமன்பாடு வந்து இரண்டு சமமில்லாத மெய்யெண் தீர்வுகள் கிடைக்கும். இருபடி சமன்பாட்டின் வளைவர் வந்து எக்ஸ் அச்ச ஒரே ஒரு புள்ளியில தொட்டா இருபடி சமன்பாடு சமமான மெய்ய மெய்யெண் தீர்வுகள் கிடைக்கும். ரெண்டு சமமில்லாத மெய்யெண் தீர்வு எப்போ கிடைக்கும்? எக்ஸ் அச்ச ரெண்டு இடத்துல வெட்டினா ரெண்டு சமமில்லாத மெய்யெண் தீர்வுகள், ஒரு இடத்துல வெட்டினா சமமான மெய்யெண் தீர்வுகள். இருபடி சமன்பாடு வளைவரை எக்ஸ் அச்ச எந்த புள்ளியிலும் வெட்டலினா மெய்யெண் தீர்வுகள் இல்லை. ஓகேவா? ஸோ இது ஒரு ஈக்குவேஷனோட ஒரு டயக்ராம். எக்ஸ் ஆக்சிஸ்ல ரெண்டு இடத்துல வெட்டி இருக்குது. அப்போ இரு சமம் சமமற்ற மெய்யெண்களாக இருக்குது, இரண்டு சமமற்ற மெய்யெண்களாக இருக்குது சொல்றாங்க. அடுத்தது இந்த இடத்துல பாருங்க. இந்த கிராஃபை பொறுத்த வரைக்கும் எக்ஸ் அச்சு ஒரே ஒரு புள்ளியில் வெட்டுறதுனால இருபடி சமன்பாடு மெய் மற்றும் சமமான தீர்வு இருக்கு, மெய் மற்றும் சமமான தீர்வு இருக்கு. ஸோ இது வந்து எக்ஸ் ஆக்சிஸே தொடல கரெக்டா? அப்போ கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாடு மெய்யெண் மூலங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். ஸோ இந்த ஈக்குவேஷன் பாருங்க. ஒரு ஒரு ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒரு இந்த இந்த y equal to x square ஒரு வரைபடம் வரைஞ்சி அதன் மூலம் two x square minus x minus six சமன்பாடு தீர்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த y equal to x square ஒரு வரைபடத்துக்கு வந்து ஒரு சப்ஸ்டியூட் பண்ணி எல்லாமே வரைஞ்சாச்சு. அதுல இருந்து இந்த ஈக்குவேஷன் கழிச்சு அதுக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிருக்கு. ஆயத்தொலைவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இங்க இங்க இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறதுக்கும் டிஃபரன்ஸ். ஸோ ஆயத்தொலைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. டூ ரெண்டு. ஸோ இதுதான் அதோட டிஸ்டன்ஸ். ஸோ இப்போ நம்ம பயிற்சி கணக்கு உள்ள போயிடலாம். கொடுக்கப்பட்ட இருபடி சமன்பாடு வரைபடம் வரைக அவற்றின் தீர்வுகளின் தன்மையை கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து x square minus nine x plus twenty equal zero. So தீர்வு அப்படின்னு எழுதிட்டு first x square minus nine x plus twenty zero அது வந்து ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறோம். நமக்கு என்ன வேணும்? X square x x square minus nine x twenty. அப்போ ஒய் என்ன கண்டுபிடிக்கணும்? அப்போ எக்ஸ் வந்து நான் மைனஸ் ஒன்ல இருந்து நான் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். மைனஸ் ஒன்ல இருந்து ஆறு வரைக்கும் சப்ஸ்டியூட் பண்றேன். மைனஸ் ஒன் சப்ஸ்டியூட் எல்லாமே ஸ்கொயர் தானே. அப்போ மைனஸ் மைனஸ் பிளஸ் அப்போ ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு மூணு ஒன்பது நாலு பதினாறு ஐந்து இருபத்தஞ்சு ஆறு முப்பத்தி ஆறு. அடுத்தது மைனஸ் நைன் எக்ஸ், அதாவது இந்த எக்ஸோட வேல்யூ மைனஸ் நைன் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் மைனஸ் பிளஸ் ஒரு ஒன்பது ஒன்பது. அப்போ ஜீரோ மைனஸ் ஜீரோ. அப்போ மைனஸ் நைன் அப்படியே மல்டிபிள் பண்ணணும். எல்லாத்துக்கும் மைனஸ் வரப்போகுது. அப்போ ஒன்பதாம் வாய்ப்பாடு எல்லாம் போதும். ஒரு ஒன்பது ரெண்டு பதினெட்டு மூணு இருபத்தி நாலு முப்பத்தாறு ஐந்து நாற்பத்தஞ்சு ஆறு ஐம்பத்தி நாலு எல்லாம் மைனஸ் மைனஸ் போட்டுங்க. டுவெண்ட்டி அப்படிங்கிறப்ப இங்க எக்ஸோட வேல்யூ இருந்தா தான் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ டுவெண்ட்டி என்ன வரும்? எல்லாத்துக்கும் வந்துரும். ஒய்யோட வேல்யூ அப்படின்னா எல்லாத்தையும் கூட்டுறது தான் ஒய் கரெக்டா? இது எல்லாத்தையும் சேர்த்துனா ஒய். அப்போ இங்க ஒன்பது பத்து இருபது முப்பது. ஓகேவா? இந்த எக்ஸ் விட்டுடுங்க. ஒய் அப்படிங்கிறது இதோட சேர்த்து தான் கரெக்டா? X square minus nine x plus twenty. அதாவது என்ன பண்றோம்னா எக்ஸுக்கும் ஒய்க்கு எழுதுறோம். எக்ஸ்க்கு மைனஸ் ஒன்று, ஒய்க்கு முப்பது, இதுக்கு எக்ஸ்க்கு ஜீரோ, ஒய்க்கு இருபது, எக்ஸ்க்கு ஒன்றுக்கும் ஒய்க்கு தான் நம்ம எழுதுறோம். ஓகேவா? ஸோ கிராஃப் வந்து நான் வரைஞ்சிட்டு எக்ஸ் டேஸ் இது எக்ஸ். ஓகே, அப்புறம் ஒய் ஆக்சிஸ்ல x one two three four positive ஆக்சிஸ்ல ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. ஸோ அதுக்கு வந்து இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வந்து நம்ம வேல்யூ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸ்க்கு மைனஸ் ஒன்னுக்கு இது முப்பது, மைனஸ் ஒன்னுக்கு முப்பது. ஸோ அந்த வேல்யூ வந்து நம்மளுக்கு இங்க இடம் பத்தாது. நான் பன்னெண்டு வரைக்கும் போட்டுருக்கேன். இன்னும் போடலாம், இருபது இருபது வரைக்கும் வரும். ஸோ அதனால அந்த வேல்யூ நான் விட்டுட்டேன். அடுத்தது எக்ஸ் வந்து ஜீரோ, ஒய்க்கு வந்து இருபது, எக்ஸ் வந்து ஜீரோ, எக்ஸ் வந்து ஜீரோ, ஒய்க்கு வந்து இருபது. ஸோ அதுவும் இங்க கார்னர் வருங்கிறனால நான் அதை விட்டுட்டேன். ரொம்ப லென்த்தியாக இருக்கும், ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசா இருக்குங்கிறதுனால. அடுத்து நான் ஒன்னுல இருந்து போட்டுக்கிறேன். எக்ஸ் வந்து ஒன்று, ஒய் வந்து பன்னெண்டு. பாருங்க, எக்ஸ் வந்து ஒன்று, ஒய் வந்து பன்னிரெண்டு. ரெண்டாவது பாயிண்ட் எக்ஸ் வந்து ரெண்டு, ஒய் வந்து ஆறு. நமக்கு தெரியும் ஒன்று ரெண்டு ரெண்டு ஆறு. அடுத்தது எக்ஸ் வந்து மூணு, ஒய் வந்து ரெண்டு. ஓகேவா?
அடுத்தது எக்ஸ் வந்து நாலு, ஒய் வந்து ஜீரோ. இந்த இடத்துல எக்ஸ் வந்து நாலு, ஒய் வந்து ஜீரோ. அடுத்து எக்ஸ் வந்து அஞ்சு, ஒய் வந்து ஜீரோ. எக்ஸ் வந்து ஆறு, ஒய் வந்து ரெண்டு. ஸோ எல்லா லைனுமே இங்கே மார்க் போட்டு அழகாக வந்து ஒரு கிராஃப் வரைஞ்சாச்சு. கையில தான் வரைஞ்சிருக்கோம், கொஞ்சம் ஷார்ப் பண்ணி வரைஞ்சோம். ஸோ இது வந்து y axis, y equal x minus nine x plus twenty equal to zero. So அவ்வளோதான். இந்த கிராஃப் வந்து நீட்டாக அப்படியே எல்லா பக்கம் ஏரோ மார்க் மார்க் எல்லாமே பண்ணிடுங்க. ஸோ இப்போ தீர்வு வந்து எழுதலாம். X minus nine x plus twenty என்ற இரு இருபடி சமன்பாடு எக்ஸ் இருவேறு புள்ளியில் வெட்டுகிறது. எனவே சமன்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமம் அல்ல. ஸோ ரெண்டு இடத்த வெட்டுது, ரெண்டு இடத்த வெட்டுறதுனால மெய் மற்றும் சமம் அல்ல. ஸோ அடுத்து ரெண்டாவது sum x minus four minus four x plus four y அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் எக்ஸ் வந்து மைனஸ் மூணுல இருந்து கொண்டு போயிடலாம். மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று. ஏன் அப்படின்னா அதுக்கு நம்ம கிராஃப் தகுந்த மாதிரி வேல்யூஸ் கொடுத்தா போதும். ஓகேவா? ப்ளஸ்ல ஒரு மூணு வேல்யூ, மைனஸ்ல ஒரு மூணு வேல்யூ அந்த மாதிரி கொடுத்தாவே நம்மளுக்கு எந்த இடத்துல ஜீரோ வருதோ அதுக்கப்புறம் அப்படி நிறுத்திக்கலாம். ஸோ ரொம்ப பெரிய பெரிய வேல்யூலாம் பெரிய கிராஃப்லாம் போட முடியாது. அதனால சிம்பிளா இருக்கிற வேல்யூ மட்டும் நீங்க செக் பண்ணி போட்டுட்டா போதுமானது. ஓகேவா? ஸோ அதனால நீங்க மைனஸ் நீங்க மைனஸ் ஒன்று சப்ஸ்டியூட் பண்றப்ப நம்மளுக்கு ஒன்பது அப்படிங்கிறது வருது. ஸோ எனக்கு ரொம்ப நம்ம கிராஃப் வரும்பொழுது நம்ம கம்மியான வேல்யூ ஒன்பதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி மைனஸ் ஒன்று இருந்து ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் பதினாறு ரொம்ப பெருசா இருக்குங்கிறதுனால அதை போடல, அகலம் பத்தாதுங்கிறதுனால. பட் வேல்யூஸ் வந்து நான் காமிச்சிருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, ஜீரோ, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, எக்ஸ் ஸ்கொயர் அப்படி மூணு ஸ்கொயர் ஒன்பது, ரெண்டு, ரெண்டு ஸ்கொயர் நாலு, மைனஸ் ஒன் ஸ்கொயர் பிளஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, நாலு, ஒன்பது, பதினாறு, minus four, minus four, minus minus plus நாலு, பன்னெண்டு, மைனஸ் மைனஸ் பிளஸ் நாலு, ரெண்டு, எட்டு, மைனஸ் மைனஸ் பிளஸ் ஒரு, நாலு, அதே மாதிரி ஜீரோ, மைனஸ் நாலு, மைனஸ் நாலு, மைனஸ் எட்டு, மைனஸ் பன்னெண்டு, மைனஸ் பதினாறு, பிளஸ் ஃபோர் எல்லாத்துக்கும் எனக்கு எக்ஸ் இல்லை, அதனால சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஒய் வேல்யூ plus plus minus minus. So எல்லாமே பிளஸ் தான். பன்னெண்டு, ஒன்பது, இருபத்தொன்னு, இருபத்தஞ்சு. ஸோ அது மைனஸ் வந்தால் மட்டும் கவனமாக செக் பண்ணணும். இது கேன்சல் ஆயிடும். அப்போ ஒன்று தான் இருக்கும். ஸோ இங்கே எட்டு ஜீரோ ஆயிரும். ஸோ இதே மாதிரி எல்லா வேல்யூமே கரெக்டாக நான் சால்வ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம கிராஃப் வரைஞ்சிடலாம். எக்ஸோ எக்ஸுக்கும் ஒய்க்கும் கொடுத்துருக்க வேல்யூ எக்ஸ், அதை வந்து ஒய் அப்படிங்கிறது x minus four plus four ஒன்று ஒன்றா சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ எக்ஸுக்கும் ஒய்க்கும் கிராஃப் வரையும். ஸோ வழக்கம் போல எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் நம்ம எங்க இருந்து பாயிண்ட் எடுக்கணும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒய் எனக்கு வேல்யூஸ் இருக்கு. மைனஸ் ரெண்டு போட்டோம்னா பதினாறு வரும். ஸோ இங்க வந்து பதினாறு போட்டோம்னா இங்க வெறும் அகலமா வெளில போயிடும் அப்படிங்கிறனால நான் இருக்கல மைனஸ் ஒன்ல இருந்து போட்டிருக்கேன். எல்லாமே அளவு திட்டம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, எல்லாமே ஒரு ஒரு யூனிட் எடுத்துருக்கோம். ஸோ நம்பர் எல்லாமே போட்டாச்சு, மைனஸ் எல்லாமே போட்டாச்சு, சென்டர் ஜீரோ போட்டாச்சு, எக்ஸ் எக்ஸ் ஒய் டேஷ் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் எக்ஸ்ல வந்து மைனஸ் ஒன்னுக்கு ஒய்ல ஒன்பது. ஓகேவா? எக்ஸ் வந்து இந்த பக்கம் மைனஸ், இந்த பக்கம் பிளஸ் இல்லையா? ஸோ மைனஸ் ஒன்னுக்கு ஒன்பது போட்டாச்சா. அடுத்தது எக்ஸுக்கு ஜீரோ, ஒய்க்கு நாலு. எக்ஸ் வந்து ஜீரோ, இந்த பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் எக்ஸ் ஜீரோ, ஒய் நாலு. ஓகேவா? அடுத்தது ஒன்று ஒன்று, எக்ஸ் ஒன்று, ஒய் ஒன்று. அடுத்தது எக்ஸ் ரெண்டு, ஒய் ஜீரோ. எக்ஸ் ரெண்டு இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எக்ஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டு, ஒய் வந்து ஜீரோ. அடுத்தது எக்ஸ் வந்து மூணு, ஒய் வந்து ஒன்று. ஸோ இந்த இடத்துல ஒன்பது நாலு பதிமூணு மைனஸ் பன்னெண்டு பிளஸ் ஒன்று தான். ஓகேவா? ஸோ அப்போ வந்து மூணு ஒன்று. அடுத்தது நாலு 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 நாலு. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன், அப்படியே லைட்டாக போட்டு ஒரு கிராஃப் பாயிண்ட் நாங்கள் அங்கே குறிச்சு வச்சிட்டேன். ஸோ இப்போ அழகாக கிராஃப் வரைஞ்சி முடிச்சாச்சு. ஸோ இதோட தீர்வு x square minus four x plus four என்ற சமன்பாடு எக்ஸ் ஒரே ஒரு புள்ளி வெட்டுவதால் இச்சமன்பாடு மெய் மற்றும் சமமான தீர்வுகள் உண்டு. ஸோ பாருங்க, ஒரே ஒரு புள்ளி தான் எக்ஸ் ஆக்சிஸ் வெட்டுது, அதனால ஒரே ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு எழுதிட்டா வேற முடிஞ்சது. மூணாவது sum x square plus x plus seven equal to zero. ஒன்னாவதுல மூணாவது சம் அதை வந்து ஒய் எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து மைனஸ் ரெண்டுல கொடுத்துருக்கோம். ஸோ மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் எல்லாம் பிளஸ் தான் ஏழு. அப்போ மைனஸ் ரெண்டு சப்ஸ்டியூட் பண்ணோம்னா எல்லாமே ஸ்கொயர் தான். நாலு ஒன்று ஜீரோ ஒன்று நாலு ஒன்பது பதினாறு. அப்போ எக்ஸோட வேல்யூ அப்படியே வந்துரும். ஒய் ஒய் எக்ஸ் இல்லை, அப்போ அதே அப்படியே எழுதலாம். அடுத்து ஒய்ங்கிறப்போ எல்லாமே ஆட் பண்ணணும், பிளஸ் தனி மைனஸ் தனியா. ஸோ நான் ஏழு நாலு பதினொன்று, அப்போ ரெண்டு பட்சம் ஒன்பது. ஸோ அதே மாதிரி கிராஃப் வரையும். ஸோ இதை பார்க்கறப்ப தெரியுது ஒய் எல்லாமே பாசிட்டிவ் வேல்யூ தான், ஒய் எல்லாமே பாசிட்டிவ் தான் இருக்கு. ஸோ எக்ஸ் நெகட்டிவ் இருந்தாலும் ஒய்யோட வேல்யூ பாசிட்டிவ் தான் இருக்கு. ஸோ அப்போ எக்ஸுக்கு மைனஸ் ரெண்டு வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ கிராஃப் வரைஞ்சாச்சு. X x dash y dash y. So இங்க வந்து மைனஸ் வேல்யூ வரும், இங்கே மைனஸ் வேல்யூ வரும். இங்க one two three four five, இங்க one two three four five. So first வந்து மைனஸ் ரெண்டுக்கு ஒன்பது, மைனஸ் ரெண்டுக்கு ஒன்பது, எக்ஸ் வந்து மைனஸ் ரெண்டு, ஒய்க்கு ஒன்பது, எக்ஸுக்கு மைனஸ் ஒன்று, ஒய்க்கு ஏழு. அடுத்தது எக்ஸுக்கு ஜீரோ, எக்ஸுக்கு ஜீரோ, ஒய் வந்து ஏழு இங்கே வரணும். அடுத்தது எக்ஸுக்கு ஒன்று, ஒய்க்கு ஒன்பது. அடுத்து எக்ஸுக்கு ரெண்டு, ஒய்க்கு பதிமூணு, எக்ஸுக்கு மூணு, ஒய்க்கு பத்தொன்பது. ஸோ அடுத்து நாலு இருபத்தேழு வரைய முடியாது. அடுத்த அலகு திட்டம் எக்ஸ் ஆக்சிஸ் ஒரு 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 சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒய் ஆக்சிஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. ஸோ அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி நீட்டாக கிராஃப் வரைஞ்சா வேலை முடிஞ்சது. முக்கியமானது எக்ஸ் அச்சு எந்த புள்ளியும் வெட்டவில்லை, இச்சமன்பாட்டு மெய் மற்றும் மெய்யெண்கள் இல்லை, மெய்யெண்கள் மூலங்கள் இல்லை அப்படின்னு எழுதிட்டா வேலை முடிஞ்சது.
ஐ மீன் நாலாவது sum x square minus nine equal zero. அப்போ y அப்படின்னு எடுத்துக்கலாம். X minus nine. So x வந்து பிளஸ் மைனஸ் நாலுல இருந்து பிளஸ் நாலு வரைக்கும் நான் வேல்யூ கொடுத்துருக்கேன். மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, ரெண்டு, ஒன்று. அதே மாதிரி பிளஸ்ல வந்து ஒன், டூ, த்ரீ, ஃபோர். அது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நைன் இதை கண்டுபிடிக்கணும். அப்போ நாலு ஸ்கொயர் பதினாறு, மூணு ஒன்பது, ரெண்டு நாலு, ஒன்று ஜீரோ, ஒன்று நாலு, ஒன்பது ஆறு. அப்போ இங்கே எக்ஸ் இல்லை, அப்போ எல்லா அப்படியே வரும். So just simple mathematics solve தான். ஸோ அப்படியே டேரக்டாக நம்ம சால்வ் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சது. நான் கூட்டுறதை கூட்டி கரெக்டாக போட்டு வச்சேன். ஸோ எக்ஸ்ல கிராஃப் வரையறதுக்கு முன்னாடி எக்ஸ்ல நெகட்டிவ் வருது. அதே மாதிரி ஸோ நம்ம எது வரைக்கும் வரையணும்? ஒய் டேஸ்ல ஏதாவது நெகட்டிவ் வருதா? ஒய்ல எல்லாமே பாசிட்டிவ் வருதா, நெகட்டிவ் வருதா? அப்போ ஒய்ல வந்து பாருங்க மைனஸ் நைன் வரைக்கும் வருது, பிளஸ் வந்து ஏழு வரைக்கும் வருது. அப்போ என்ன ஒரு மைனஸ் நைன்ல இருந்து பிளஸ் ஏழு வரைக்கும் வரணும். ஸோ இந்த கிராஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம டிசைட் பண்ணுறது எங்க நம்ம கட் பண்ணி போடணும், எந்த இடத்துல இந்த எக்ஸ் ஆக்சிஸ் போடணும் அப்படின்னா ஒய் வேல்யூ ஒய்யோட வேல்யூ பிளஸ்ல எத்தனை இருக்கு, மைனஸ் எத்தனை இருக்கு. அப்போ மைனஸ்ல வந்து ஒன்பது வரைக்கும் இருக்கு. அப்போ இங்க மேலே ஏற்றி போடணும். அதே மாதிரி பாசிட்டிவ்ல வந்து ஏழு வரைக்கும் இருக்கு. அப்போ சென்டர் இந்த மாதிரி போடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி எக்ஸ்ல வந்து எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் கூட எங்க போடணும் அப்படிங்கிறது எக்ஸோட வேல்யூ போட்டு டிசைட் பண்ணிக்கணும். ஒய் ஆக்சிஸ் கூட எக்ஸோட வேல்யூ வச்சு டிசைட் பண்ணுங்க. எக்ஸ் ஆக்சிஸ் கூட ஒய்யோட வேல்யூ வச்சு டிசைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது எக்ஸ் ஆக்சிஸ் கூட ஒய் வச்சு தான் நம்ம டிசைட் பண்றோம் எத்தனை கோடு மேலே ஏற்றி போடணும். இது வந்து ஒய் ஆக்சிஸ் கூட எக்ஸோட வேல்யூ வச்சு தான் எந்த இடத்துல நவுத்தி போடணும் அப்படின்னு போறோம். ஸோ அதே மாதிரி நான் மைனஸ் மைனஸ் வேல்யூ போட்டேன், இந்த பக்கம் பிளஸ் வேல்யூ போட்டேன், X axis Y Y dash போட்டாச்சு. இப்போ வந்து எக்ஸ் மைனஸ் நாலு, எக்ஸ் வந்து மைனஸ் நாலு அப்படின்னா ஒய்க்கு வந்து ஏழு. ஸோ இங்க மார்க் பண்ணிருக்கேன். அடுத்தது எக்ஸுக்கு ஜீரோ, எக்ஸுக்கு மைனஸ் த்ரீ அப்படின்னா ஒய்க்கு வந்து ஜீரோ, எக்ஸுக்கு மைனஸ் த்ரீ, ஒய்க்கு ஜீரோ, எக்ஸுக்கு மைனஸ் ரெண்டு, ஒய்க்கு மைனஸ் அஞ்சு, எக்ஸுக்கு மைனஸ் ஒன்று, ஒய்க்கு மைனஸ் எட்டு, எக்ஸுக்கு ஜீரோ, ஒய்க்கு மைனஸ் நைன். இந்த இடத்துல நல்லா பாருங்க, எக்ஸ் வந்து ஜீரோ, ஒய்யோட வேல்யூ மைனஸ் நைன். அடுத்தது எக்ஸ் வந்து ஒன்று, ஒய்யோட வேல்யூ மைனஸ் எட்டு, எக்ஸ் வந்து ரெண்டு, ஒய்யோட வேல்யூ மைனஸ் அஞ்சு, எக்ஸுக்கு மூணு, ஒய்யோட வேல்யூ ஜீரோ. அடுத்தது எக்ஸுக்கு நாலு, ஒய்யோட வேல்யூ ஏழு. ஸோ அப்படியே என்ன பண்ணணும், பென்சில் வச்சு ஒரு நீட்டாக ஒரு டயக்ராம் வரைஞ்சாச்சு. ரைட்டா? இப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டு இடத்துல கட் பண்ணுது. ஸோ எக்ஸோட ஆக்சிஸ் ரெண்டு இடத்துல கட் பண்ணுது. ஸோ எக்ஸ் மைனஸ் நைன் இருபது எக்ஸ் இருபது புள்ளி எட்டு சமன்பாடு மூலங்கள் இரு சமமட்ட மையங்களை குறிக்கும் இருக்கும். அவ்வளோதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அடுத்து அஞ்சாவது sum x square minus six x plus nine equal zero அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒய் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி x square minus x minus nine, அடுத்து ஒய். ஸோ மைனஸ் ரெண்டுல இருந்து நான் கொடுத்து பிளஸ் ஃபோர் வரைக்கும் கொடுத்துருக்கேன். எக்ஸ்ல வந்து மைனஸ் ரெண்டு வரைக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து மைனஸ் ரெண்டு வரைக்கும், பிளஸ் நாலு வரைக்கும். அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். இதை எப்பயும் போல தான் எக்ஸ் வச்சு பெருக்கணும். அடுத்தது மைனஸ் நைன் எக்ஸ் அப்படி நைன் வேல்யூ இருக்கும். எல்லாமே சிம்பிள் அடிஷன் தான். பிளஸ் இருந்தா பிளஸ், மைனஸ் இருந்தா மைனஸ். ஸோ எப்படி சிம்பிள் பண்ணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணி போட்டுருங்க. ஸோ இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி நீங்க க்ளீனாக எழுதிங்க. இப்போ ஒய்ல எல்லாமே பாசிட்டிவ் வேல்யூ தான் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கீழே வச்சு தான் போடணும். நெகட்டிவ் எந்த வேல்யூமே இல்லை. ஸோ நெகட்டிவ் எந்த வேல்யூமே இல்லை. ஏன் நான் கொஞ்சம் வேல்யூ கொடுத்துருக்கேன்னா கிராஃப் பார்க்கறதுக்கு சென்டர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் சென்டர் பண்ணி வந்திருக்கேன். அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேவா? இப்போ எக்ஸோட வேல்யூ எக்ஸ்ல வந்து மைனஸ் ரெண்டு, ஒய்ல வந்து இருபத்தஞ்சு வருது. ஸோ அது ரொம்ப ஹை வேல்யூனால நான் அதை போடல. அடுத்தது எக்ஸ் வந்து ஒன்று, மைனஸ் ஒன்று, ஒய்க்கு வந்து பதினாறு பதினாறு. ஸோ இங்கே வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். எக்ஸ் ஒன்று, ஒய்க்கு பதினாறு. ஸோ ஒய்க்கு வந்து பதினாறு. அடுத்தது எக்ஸுக்கு ஜீரோ, ஒய்க்கு வந்து ஒன்பது, ஒய்யோட வேல்யூ ஒன்பது, எக்ஸ் வந்து ஜீரோ. அடுத்தது எக்ஸ் ஜீரோ, எக்ஸ் வந்து ஒன்று, ஒய்க்கு வந்து நாலு, ஒன்று நாலு. அடுத்தது ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்று, அடுத்து மூணு ஜீரோ, அடுத்தது நாலு ஒன்று. ஓகேவா? அந்த ஈக்குவேஷன் எழுதணும். Y equal minus six x plus nine கண்டிப்பாக எழுதணும். ஓகேவா? நான் இது முன்னாடி எல்லாத்துலயும் எழுதினாலும் தயவு செஞ்சு எழுதுங்க. எழுதி எல்லாத்தையுமே எழுதிட்டேன். நீங்க வீடியோ ப்ளே பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ அதே மாதிரி எல்லாமே கிராஃப் நீட்டா பென்சில் வந்தாச்சு. அளவு திட்டம் எழுதியாச்சு. எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் சிக்ஸ் எக்ஸ் பிளஸ் nine என்ற சமன்பாடு எக்ஸ் ஒரே ஒரு புள்ளி வெட்டுவது சமன்பாடு மூலங்கள் மெய் மற்றும் சமமான தீர்வுகள் உண்டு அப்படின்னு எழுதி வேலை முடிஞ்சது. ஸோ அடுத்து ஒன்றுல ஆறாவது sum two x minus three x plus two. So ரெண்டு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம உள்ள மல்டி பண்ண வேலை முடிஞ்சது. Two x square plus x minus six, அவ்வளோதான். Y equal to x plus x minus six எங்க அப்படின்னு சொல்றோம். இப்போ எக்ஸ் வந்து மைனஸ் நாலு இருந்து பிளஸ் நாலு வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் தான். அப்படியே ஸ்கொயர் பண்ணலாம், வெறும் எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வந்தது. இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சி அப்புறம் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சி ஒன்னு இது வந்து மைனஸ் ரெண்டு பெருக்கி போட்டுருக்கோம், அவ்வளவுதான். அடுத்து எக்ஸ், அடுத்து மைனஸ் சிக்ஸ். ஸோ எல்லா வேல்யூ கரெக்டாக எழுதிருக்கேன். அடுத்து ஒய்ங்கிறது நம்மளுக்கு இது இதுல இருந்தா நம்மளுக்கு ஈக்குவேஷன். ஓகேவா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் ஸ்கொயருக்காக எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சி கீழே கொண்டு வந்திருக்கும். ஸோ ஒய்யோட வேல்யூ செக் பண்றப்போ மைனஸ் அஞ்சு வரைக்கும் இருக்கு. பாசிட்டிவ் பார்க்கறப்போ முப்பது வரைக்கும் இருக்கு. ரைட்டா? ஸோ கிராஃப் வரப்போ எனக்கு மைனஸ் அஞ்சு வரைக்கும் வேணும். அதனால நான் கிராஃப் என்ன பண்றேன், கொஞ்சம் மேலே ஏற்றி போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ மைனஸ் ஆறு வரைக்கும் இருக்கு. சாரி, மைனஸ் ஆறு வரைக்கும் இருக்கிறதுனால கொஞ்சம் நான் ஏற்றி போட்டு ரெண்டு ரெண்டு வேல்யூ எடுத்திருக்கேன். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு ஒய் ஆக்சிஸ்ல இருக்க வேல்யூ கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஒய் அச்சுங்கிறது ரெண்டு இடத்துல அங்கேயும் ரெண்டாவது எடுக்கணும் இல்லையா? ஒய் ஒய் அச்சுக்கு நான் ஒய் டேஸ் தனியா ஒய் தனியா அளவு திட்டம் எழுதல, ஒரே அளவு திட்டம் இருக்கும். ரைட்டா? ஒய் ஆக்சிஸ் சொல்லிட்டாவே அது பாசிட்டிவ் சரி நெகட்டிவ் சரி ஒரே வேல்யூ ரெண்டு ரெண்டு ஒன்று ஒன்று எழுதணும். ஸோ அப்போ மேலே வந்து ஐ வேல்யூ முப்பது வரைக்கும் போறனால ரெண்டு ரெண்டு எடுத்துருக்கும். ரைட்டா? எக்ஸ் ஆக்சிஸ் எப்படி பிரச்சனை இல்லை. எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் அளவு திட்டம் பாருங்க. எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர்னா எக்ஸ் டேஸ் அச்சு தனியா எக்ஸ் அச்சு தனியா இல்லை. எக்ஸ் எக்ஸ் அச்சுனா முடிஞ்சு போச்சு, பிளஸ் மைனஸ் ரெண்டு சேர்ந்து வரும். அதே மாதிரி ஒய் அச்சுனாலும் பிளஸ் மைனஸ் ஒன்று சேர்ந்து வரும். ஸோ எக்ஸ்ல ரெண்டு நாலு ஆறு எட்டு, ஒய்ல வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு நெகட்டிவ் சரி பாசிட்டிவ் சரி ரெண்டு நாலு ஆறு எட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஒய்யோட வேல்யூ கொடுத்தாச்சு. அதே மாதிரி எக்ஸ் ஆக்சிஸ்ல மைனஸ் நாலு வரைக்கும் இருக்கு, மைனஸ் ஆறு வரைக்கும் போடுறோம், இந்த பக்கம் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து எக்ஸ் ஆக்சிஸ்ல மைனஸ் நாலுக்கு இருபத்தி ரெண்டு, மைனஸ் நாலுக்கு இருபத்தி ரெண்டு. ஸோ இங்கே பாயிண்ட் வரும்.
ஓகேவா? ஸோ மைனஸ் நாலுக்கு இருபத்தி ரெண்டு. அடுத்தது மைனஸ் மூணுக்கு ஒன்பது, மைனஸ் மூணுக்கு ஒன்பது. அடுத்தது மைனஸ் ரெண்டுக்கு ஜீரோ, அதாவது எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஒய்க்கு ஜீரோ. நான் மைனஸ் ரெண்டு ஜீரோ அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் சொல்றது எக்ஸ், ரெண்டாவது சொல்றது ஒய். அடுத்தது மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் அஞ்சு. அடுத்து மைனஸ் ஆறுக்கு ஜீரோ, ஜீரோக்கு மைனஸ் ஆறு, எக்ஸ் வந்து ஜீரோ. ஓகேவா? இந்த இடத்துல ஒய் வந்து மைனஸ் ஆறு நெகட்டிவ். அடுத்து மைனஸ் ஒன்னுக்கு மூணு, சாரி ஒன்னுக்கு மூணு, எக்ஸ் வந்து ஒன்று, ஒய் வந்து மூணு, மைனஸ் மூணு. எக்ஸ் வந்து ஒன்று, ஒய் வந்து மைனஸ் மூணு. இங்க பாருங்க, எக்ஸ் வந்து ஒன்று, ஒய் வந்து மைனஸ் மூணு. அடுத்தது எக்ஸ் ரெண்டு நாலு, ரெண்டுக்கு நாலு, எக்ஸ் வந்து ரெண்டு, ஒய்க்கு நாலு. அடுத்தது நாலுக்கு மூணுக்கு பதினஞ்சு, மூணுக்கு பதினஞ்சு. அடுத்தது நாலுக்கு முப்பது, அது கொஞ்சம் ஹையாக போகிறதுனால அதான் போடல, அவ்வளோதான். அது வேணாலும் நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் அப்படியே கிராஃப் வரைஞ்சாச்சு, கிராஃப் வரைஞ்சாச்சு. அப்புறம் ஈக்குவேஷன் எழுதியாச்சு, அளவு எழுதியாச்சு, எல்லாமே எழுதியாச்சு. இப்போ வந்து ரெண்டு இடத்துல கட் பண்ணுது. ஸோ ரெண்டு இடத்துல கட் பண்ணுறதுனால கொடுக்கப்பட்ட இருபடி எக்ஸ் இருபது புள்ளி வெட்டுகிறது. சமன்பாடு மெய் மற்றும் சமநிலை என்ற மூலங்கள் இருக்கும் அப்படின்னு எழுதிட்டு வேலை முடிஞ்சது. ஓகேவா? ஸோ கிராஃப் வந்து நீட்டாக போடுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க இன்னும் கூட நீங்கள் புள்ளி வச்சு இன்னும் அப்படியே அழகாக அப்படியே ஒரு ராம் மாதிரி போடலாம். ஸோ அடுத்தது ரெண்டாவது சம். ரெண்டாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க? Y is equal to x square minus four அதை பயன்படுத்தி x square minus x minus twelve என்ற சமன்பாட்டை தீர்க்கவும். ஸோ இந்த ஈக்குவேஷன் கொடுத்துட்டு இந்த ஈக்குவேஷன் வந்து தீர்க்கணும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தீர்க்கணும் மைனஸ் பண்ண அர்த்தம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸோட வேல்யூ மைனஸ் நாலு பிளஸ் நாலு வரைக்கும் எழுதியாச்சு. எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சு அப்படியே ஸ்கொயர் தான். ஏன்னா மைனஸ் நாலு இருந்தாலும் பிளஸ் நாலு பிளஸ் தான் வரப்போகுது. ஸோ பிளஸ் நாலு இங்கே எக்ஸ் இருந்தாலும் அப்படியே வேல்யூ வரும். ஸோ அப்படியே நம்ம கழிச்சு கழிச்சு எழுத வேண்டியது தான். நெகட்டிவ் வந்து மைனஸ் நாலு வரைக்கும் வந்துருக்கு. ஸோ இதை வச்சு இப்போ தீர்வு காண்றோம். இங்க வந்து x square minus x minus twelve minus பண்றோம். அப்போ சிம்பிள் சேஞ்ச் பண்றோம், இது கேன்சல் ஆயிடுது. இந்த இடத்துல ஜீரோ எக்ஸ் இருக்கு. இங்க வந்து மைனஸ் சேஞ்ச் பண்ணி பிளஸ் எக்ஸ் இருக்கும் இல்லையா? அப்போ eight y is equal to eight plus x கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு அதாவது இங்க பிளஸ் பன்னெண்டு மைனஸ் நாலு, அப்போ எட்டு, எட்டு பிளஸ் எக்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணோம். எக்ஸ் பதிலா மைனஸ் மூணு சப்ஸ்டிட்யூட் பண்ணோம் அப்படின்னா ஒய் வந்து அஞ்சு கிடைக்கும். ஸோ அதாவது மைனஸ் மூணு போட்டா எட்டு மைனஸ் மூணு அஞ்சு. அடுத்தது எக்ஸ் வந்து ஜீரோ போட்டா ஒய் வந்து எட்டு, எக்ஸ் ரெண்டு போட்டா பத்து, நாலு போட்டா பன்னெண்டு. ஸோ எக்ஸுக்கும் ஒய்க்கும் கிராஃப் வரைஞ்சிடலாம். ஸோ ஒய்ல வந்து மைனஸ் நாலு வரைக்கும் பாயிண்ட் இருக்கு, பாசிட்டிவ் வந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் மேலே ஏற்றி நான் ஒய் எக்ஸ் எக்ஸ் வந்து ட்ரா பண்ணிருக்கேன். ஓகேவா? ஸோ வழக்கம் போல நம்ம எல்லாமே ஒன் டூ பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே x x y y எல்லாமே போட்டாச்சு. இப்போ மைனஸ் நாலுக்கு பன்னெண்டு, மைனஸ் நாலுக்கு பன்னிரெண்டு. ஓகேவா? அடுத்தது மைனஸ் மூணுக்கு அஞ்சு, மைனஸ் மூணுக்கு மைனஸ் மூணுக்கு இப்போ இரண்டு ரெண்டு எடுத்துருக்கோம், அப்போ அஞ்சு. அடுத்தது மைனஸ் ரெண்டுக்கு ஜீரோ, மைனஸ் ரெண்டுக்கு ஜீரோ, மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் மூணு, எக்ஸுக்கு ஜீரோ, ஒய்க்கு மைனஸ் நாலு, எக்ஸுக்கு ஒன்று மைனஸ் மூணு, ஒன்று மைனஸ் மூணு. அடுத்தது ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா ஜீரோ. அடுத்தது மூணு கமா அஞ்சு, நாலு கமா பன்னிரெண்டு. ஸோ அழகா ஒரு பேரபோலா, ஒரு பரவளையம் வரைஞ்சாச்சு. இப்போ ஸ்ட்ரைட் லைன் ஈக்குவேஷன் அப்படிங்கிறது மைனஸ் மூணுக்கு அஞ்சு. ஏன்னா அங்க ஸ்ட்ரைட் லைன் நம்ம இந்த இடத்துல காமிச்சிருக்கோம். மைனஸ் மூணுக்கு அஞ்சு, ஜீரோக்கு எட்டு. ஸோ மைனஸ் மூணுக்கு அஞ்சு, ஜீரோக்கு எட்டு. அடுத்தது ரெண்டு நாலுக்கு பன்னெண்டு. ஸோ நாலுக்கு பன்னிரெண்டு. ஓகேவா? ஸோ அடுத்தது ரெண்டுக்கு பத்து. ஸோ இங்கே ஒரு பாயிண்ட், ரெண்டுக்கு பத்து. ஸோ ஒரு ஸ்ட்ரைட் லைன் அப்படியே வரைஞ்சிடலாம். Y equal x plus eight, அவ்வளோதான். ஸோ அவங்க அதான் கேட்டிருக்காங்க, இந்த சமன்பாடு தீர்க்கும் கேட்டிருக்காங்க. ஸோ மைனஸ் மூணு கமா நாலு அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ தீர்வு வந்து மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு. ஓகேவா? ஸோ இந்த கிராஃப் அப்படியே க்ளீனாக அப்படியே நீட்டாக வச்சுக்கிங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ அடுத்த சம் வந்து நாலாவது மூணாவது sum y equal x square plus x. அது என்ன பண்ணிருக்காங்க? X square x square plus one என்ற சமன்பாடு தீர்க்கும். ஸோ அப்போ நம்மளுக்கு தேவை எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் வேணும். அப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ் மைனஸ் டூ இருந்து பிளஸ் த்ரீ வரைக்கும் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே ஸ்கொயர் பண்ணியாச்சு. X minus two minus one அப்படியே தான் இருக்கும். எக்ஸோட வேல்யூ அப்படியே வரும். அப்போ ஒய்ங்கிற ரெண்டு சால்வ் பண்ண முடிஞ்சு போச்சு. அப்படியே டேரக்டா ஈக்குவேஷன் கிடைக்கும். இப்போ என்ன பண்ணும்? எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் எக்ஸ் இருக்கு. நம்ம கொடுத்த equation x square plus one தான் தீர்க்க சொல்லிருக்காங்க. X square plus one y வந்து ஜீரோ. அப்போ மைனஸ் பண்றப்போ சிம்பிள் சேஞ்ச் பண்றோம். இது கேன்சல் ஆயிடுது. எக்ஸ் மைனஸ் ஒன். ஓகேவா? எக்ஸ் மைனஸ் ஒன். அப்போ ஒரு வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்றோம். X minus one zero one two three. அப்போ மைனஸ் ஒன் சப்ஸ்டிட்யூட் பண்றோம். இது மைனஸ் ஒன் அப்படியே தான் இருக்கும் எக்ஸ் வேல்யூ. இப்போ இதுக்கு இதுக்கு ஒரு லைன் வரையணும். இதுக்கு இதுக்கு ஒரு பேரபோலா வரையணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பேரபோலா வரைஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் மைனஸ் ரெண்டுக்கு ரெண்டு. நான் ஆல்ரெடி எல்லாமே நான் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். அதாவது x dash x y. So ஒய்யோட வேல்யூ எப்படி டிசைட் பண்றீங்க? நெகட்டிவ் ஏதாவது இருக்கா? அதுக்கு பாயிண்ட் நோத்திருக்கேன். ரெண்டாவது இதுல வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் மேல கிராஃப் வரைஞ்சா கொஞ்சம் சென்டர் பண்ணி வரையலாமே அப்படிங்கிறதுக்காக நான் சில பாயிண்ட் நடுவில் வச்சு வரைஞ்சிருக்கேன். அவ்வளவுதான். மைனஸ் ரெண்டுக்கு ரெண்டு, மைனஸ் ஒன்னுக்கு ஜீரோ, அடுத்து ஜீரோக்கு ஜீரோ, அடுத்தது ஒன்னுக்கு ரெண்டு. இந்த இடத்துல பாயிண்ட் என்னன்னா ஒன்று கமா ரெண்டு. அடுத்தது இந்த இடத்துல பாயிண்ட் வந்து ரெண்டு கமா ஆறு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து மூணு கமா பன்னிரெண்டு.
எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. ஸோ அழகா என்ன பண்ணிட்டோம், ஒரு கிராஃப் வந்தாச்சு. அடுத்து ஒரு ஸ்ட்ரைட் லைன் வரும் இல்லையா, மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ஜீரோக்கு மைனஸ் ஒன்று, அடுத்தது ஒன்று கமா ஜீரோ, அடுத்தது ரெண்டு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு, ஒரு லைன் போட்டாச்சு. ஸோ இது வந்து இது இதோட equation y x minus ஒன்று, இதோட y x plus x. So என்ன எழுதணும், நேர்கோடு y x minus ஒன்று பரவளையம் y equal to x plus x வெட்டவில்லை, x plus one equal ஜீரோக்கு மெய்யின் தீர்வு இல்லை அப்படின்னு சொல்லி எழுதிட்டு வேலை முடிஞ்சது, அவ்வளவுதான். அடுத்த நாலாவது sum y equal x square plus three x plus two அப்படிங்கிற சமன்பாடு வந்து x square plus two x plus one அப்படிங்கிற சமன்பாட்டை தீர்க்க சொல்லிருக்காங்க. First y equal x square plus three x plus two. So அதுக்கு வந்து மைனஸ் நாலு பிளஸ் நாலு வேல்யூ கொடுத்தாச்சு. நம்மளுக்கு x square three x two அவ்வளவுதான். ஸோ இது வந்து எல்லா லைனும் என்ன பண்ணலாம், அப்படியே ஸ்கொயர் பண்ணி எழுதிடலாம். அடுத்து மூணு மல்டி பண்ணி எழுதிடலாம். அடுத்து ரெண்டு அங்க எக்ஸ் இல்ல அப்படியே எழுதிக்கலாம். ஒய் வந்து இதெல்லாம் சிம்பிள் பண்ணி எழுதலாம். பிளஸ் எது பாசிட்டிவ் அதிகமா இருக்கு பதினெட்டு மைனஸ் பன்னெண்டு அப்படியே பாசிட்டிவ் தனியா நெகட்டிவ் தனியா கூட்டி அப்படியே சிம்பிள் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இப்போ வந்து y equal x square plus three x plus two வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, x square plus two x plus ஒன்னோட சால்வ் பண்ண சொல்லிருக்காங்க. அப்போ மைனஸ் பண்ணோம்னா இதெல்லாமே மைனஸ் மாறிடும். ஸோ இங்க ஒய் இருக்கும், இது கேன்சல் ஆயிடும். இங்க ஒரு எக்ஸ் தான் இருக்கும், இங்க பிளஸ் ஒன் தான் இருக்கும். So y equal x plus one, அப்போ மைனஸ் ரெண்டு ஒன்று ஜீரோ ஒன்று, அப்போ ஒன்று ஒன்னுங்கிறது அங்க எதுவுமே இல்லை. ஸோ அப்போ அப்படியே தான் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு லைன் வரையணும், இதுக்கு வந்து ஒரு பேரவளையம் வரையணும். ஸோ ஃபர்ஸ்ட் வேல்யூ நம்ம ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான், நெகட்டிவ் வேல்யூ எதுவுமே ஒய் இல்ல, இருந்தாலும் நான் ரெண்டு பாயிண்ட் தள்ளி போட்டிருக்கேன், கிராஃப் நல்லா கிளியரா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. So x x dash y y dash எல்லாம் போட்டாச்சு. எல்லாமே அளவு தீரம் வந்து எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் வந்து ஒரு அலகு. ஸோ எக்ஸ் மைனஸ் நாலு, எக்ஸ் மைனஸ் நாலுனா ஒய்க்கு ஆறு, எக்ஸ் மைனஸ் மூணுனா ஒய்க்கு ரெண்டு, அடுத்தது எக்ஸ் மைனஸ் ஒன்று ஜீரோ, அடுத்தது ஒய் எக்ஸ் மைனஸ் ஒன்றுனா ஜீரோ, அடுத்தது ஒன்றுக்கு ஜீரோக்கு ரெண்டு, அதாவது எக்ஸ் ஜீரோ ஒய் ரெண்டு, அடுத்தது ரெண்டுக்கு பன்னெண்டு, ரெண்டுக்கு பன்னெண்டு, அது ஒன்றுக்கு ஆறு, ரைட்டா, ஒன்றுக்கு ஆறு, அடுத்தது ரெண்டுக்கு பன்னெண்டு, அடுத்து மூணுக்கு இருபது, அது மேலே நாலுக்கு முப்பது இல்லை. ஸோ இப்படி என்ன பண்ணா ஒரு பரபோலா வரைஞ்சாச்சு. ஓகேவா? அடுத்தது ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிடலாம். மைனஸ் ரெண்டுக்கு மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்றுக்கு ஜீரோ, அடுத்தது ஜீரோக்கு ஒன்று இந்த இடத்துல. ஓகேவா? எக்ஸ் ஜீரோ ஒய் வந்து ஒன்று, அடுத்தது ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ரெண்டு. ஸோ ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சாச்சு. இதோட ஈக்குவேஷன் வந்து y equal x x plus ஒன்று. ஓகேவா? எக்ஸ் பிளஸ் ஒன் தீர்வு கண்டவாட்டி எக்ஸ் பிளஸ் ஒன்று. ஸோ இதோட equation y x square plus two. So தீர்வு என்ன அப்படின்னா y equal x plus one என்ற கூட வந்து பரவாயில்ல y x square plus three x plus two என்ற கூட ஒரே ஒரு புள்ளி விட்டுது. அதனால x square plus two x plus one equal to தீர்வு என்ன மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று, அது ஒரே புள்ளி தான். ஸோ இதுதான் மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன். ஸோ இது அதாவது இந்த கோடு வந்து இந்த கிராஃப் ஒரு இடத்துல விடுது. அடுத்து வந்து அஞ்சாவது sum y equal three x minus minus four பரவ வரைஞ்சி three x square plus three x minus four அப்படிங்கிற சமன்பாடு தீர்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு என்ன x square three x minus four வேணும். அப்போ மைனஸ் அஞ்சுல இருந்து நான் சால்வ் பண்ணிருக்கேன். எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சலாம், அப்படியே ஸ்கொயர் பண்ணி எழுதலாம். மைனஸ் இருந்தா பிளஸ் ஆயிடும். அடுத்து த்ரீ எக்ஸ் மூணு மல்டி பண்ணி போட்டுக்கலாம். மைனஸ் நாலு அப்படியே தான் போகுது. ஒய்யோட வேல்யூ வந்து இங்க ரெண்டு நெகட்டிவ் இருக்கு. அப்போ மைனஸ் பத்தொன்பதுல இருந்து இருபத்தஞ்சு போடுங்க, பிளஸ் ஆகும். ஸோ அதே மாதிரி இங்க பதினாறு எல்லாம் ஜீரோ. ஸோ அதே மாதிரி நான் எல்லாமே சால்வ் பண்ணி இங்க வச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ண கொடுத்த equation x square plus three x minus four அவங்க கொடுத்துருக்காங்க. X square plus three x minus four வந்து சால்வ் பண்ணிருக்காங்க. அப்போ சிம்பிள் சேஞ்ச் ஆகும். அப்போ இது ரெண்டு கேன்சல் ஆயிடும், இதுவும் கேன்சல் ஆயிடும், இதுவும் கேன்சல் ஆயிடும், ஜீரோ. ஸோ y equal zero என்பது எக்ஸ் ஓட சமன்பாடு. ஒய் ஈக்குவல் ஜீரோ அப்படிங்கிறது எக்ஸ் ஓட சமன்பாடு தான். ஸோ அதனால தீர்வு வந்து மைனஸ் நாலு கமா ஒன்று. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துடலாம். மைனஸ் அஞ்சு எக்ஸ்ல நான் already x x dash y y dash போட்டிருக்கேன். எல்லாமே எக்ஸ் அளவு தீர்வு பொறுத்த எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. ஸோ அடுத்தது எக்ஸ்ல மைனஸ் அஞ்சு அப்படின்னா ஒய்க்கு வந்து ஆறு, எக்ஸ் மைனஸ் அஞ்சுனா ஒய்க்கு ஆறு, எக்ஸ்ல மைனஸ் நாலு அப்படின்னா ஜீரோ, நான் மைனஸ் மைனஸ் மூணு மைனஸ் நாலு கமா ஜீரோ, மைனஸ் மூணு கமா மைனஸ் நாலு, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஆறு, மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஆறு, அடுத்து ஜீரோ கமா மைனஸ் நாலு, அடுத்தது ஒன்று கமா ஜீரோ, அடுத்தது ரெண்டு கமா ஆறு. ஸோ ஒரு அழகா ஒரு ஈக்குவேஷன் வரைஞ்சாச்சு. Y equal x square plus three x minus four. அதை நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஒய் வந்து ஜீரோ வருது, அது வந்து எக்ஸ் ஓட சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டோம். அவ்வளோதான். தீர்வு வந்து மைனஸ் நாலு ஒன்று, எக்ஸ் ஓட சமன்பாடுனா இதுதான். ஸோ எங்க ஒய்யோட வேல்யூ ஜீரோ ஆகி போச்சு. அப்போ எக்ஸ்ல என்ன கட் ஆகிருக்கும் அது மட்டும் போதும். அதனால மைனஸ் நாலு கமா ஒன்று. ஸோ மைனஸ் நாலு கமா ஒன்று அவ்வளோ. ஸோ அடுத்தது ஆறாவது sum y equal to x square minus five x plus six, அதுக்கு சமன்பாடு பரவ வரைஞ்சி x square minus five x minus fourteen அதை வந்து சால்வ் பண்ண சொல்லிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணா எக்ஸ் மைனஸ் மூணுல இருந்து பிளஸ் வந்து எட்டு வரைக்கும் நான் வரைஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்துட்டா போதுமானது. எக்ஸ் ஸ்கொயர் வந்து அடுத்து minus five x minus six. So அப்படியே உள்ள சப்ஸ்டியூட் பண்ணி அப்படியே வேண்டியது தான். நான் இந்த இடத்துல எல்லாமே சால்வ் பண்ணி பக்காவா எழுதிட்டேன். ஸோ அதை மட்டும் நோட் பண்ணிக்கலாம். நம்ம கிராஃப் செக் பண்றப்போ நெகட்டிவ்ல வந்து மைனஸ் பன்னெண்டு வரைக்கும் இருக்கு, பாசிட்டிவ் வந்து எனக்கு எயிட்டீன் வரைக்கும் இருக்கு. ஸோ எல்லாமே ரெண்டு ரெண்டு எடுக்க போனா நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அடுத்தது y equal x plus five minus five x minus five x இல்லையா, நான் சம் இங்க தப்பா எழுதிட்டேன், இங்க கரெக்டாக எழுதிட்டேன். So minus five x plus minus six அது என்ன சொல்லிருக்காங்க, y equal x square minus five x minus fourteen. அப்போ மைனஸ் போறப்போ இதெல்லாமே சிம்பிள் சேஞ்ச் ஆயிருது. இது கேன்சல் ஆயிடும், இது கேன்சல் ஆயிடும்.
ஃபோர்டீன் மைனஸ் சிக்ஸ் அப்போ எயிட். அவ்வளோ ஒய் ஈக்குவல் எக்ஸ் எயிட் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வந்தா போதும். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி நான் வரைஞ்சிருக்கோம் X X dash Y Y dash. So என்ன பண்ணிருக்காங்க, எல்லாமே ஒய் ஹெச் வந்து ரெண்டு ரெண்டா இருக்கும். ஓகேவா? ஸோ அளவு திட்டத்தை பொறுத்த எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு அலகு. ஸோ ஒய் ஹெச் ரெண்டு ரெண்டு எடுத்துருக்கோம், பாசிட்டிவ் சரி நெகட்டிவ் சரி. ஓகே. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னது, மைனஸ் மூணுக்கு பதினெட்டு. இந்த இடத்துல மைனஸ் மூணு கமா பதினெட்டு. அடுத்து மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ரெண்டு கமா எட்டு, மைனஸ் ரெண்டு கமா எட்டு. அடுத்து இது வந்து என்னது, மைனஸ் ஒன்று கமா ஜீரோ, மைனஸ் ஒன்று கமா ஜீரோ. அடுத்து இது வந்து என்னது, ஜீரோ கமா மைனஸ் ஆறு, ஜீரோ கமா மைனஸ் ஆறு. அப்போ இது என்னது, ஒன்று கமா மைனஸ் பத்து. இது என்னது, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் பன்னெண்டு. இது வந்து மூணு கமா மைனஸ் பன்னிரெண்டு. இது என்னது, நாலு கமா மைனஸ் பத்து. இது என்னது, அஞ்சு கமா மைனஸ் ஆறு. இது என்னது, ஆறு கமா ஜீரோ. இது என்னது, ஏழு கமா எட்டு. இது என்னது, ஆறு கமா பதினெட்டு. இங்கே எழுதிருக்கும் ஆறு கமா பதினெட்டு. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே அழகாக ஒரு டிராயிங் கையிலேயே நீட்டாக வரைஞ்சிடலாம். இப்போ ஸ்ட்ரைட் லைன் ஒய் எட்டு தான். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ. அப்போ ஒய் எட்டு, எக்ஸ் வந்து ஜீரோ. அப்போ டேரக்டாக அப்படியே ஒரு லைன் ஸ்ட்ரைட் லைன் போட்டால் இங்கே ரெண்டு இடத்துல கட் பண்ணுது. ஸோ ஒய் ஈக்குவல் எட்டு என்ற சமன்பாட்டை பரவளையம் y equal x square minus six ஐ இரு வெவ்வேறான புள்ளிகள் வெட்டுகிறது. அப்போ தீர்வு வந்து மைனஸ் ரெண்டு கமா ஏழு. ஸோ எப்படி மைனஸ் ரெண்டு ஏழு, ரைட்டா? ஸோ இந்த இடத்துல வந்து காமிக்கணும். ஸோ இந்த இடத்துல இப்படி டாட் போட்டு காமிங்க. எக்ஸாம்பிள் சம்ல போட்டுருக்காங்க இல்லையா, அவ்வளோதான். ஸோ கிராஃப் நீட்டாக வந்துருச்சு இல்லையா? அடுத்தது ஏழாவது sum y equal two x square minus three x minus five வரைபடம் வரைஞ்சு two x square minus four x minus six அப்படிங்கிற வரைபடத்தை தீர்க்க சொல்லிருக்காங்க. Two x square minus three x minus five. அப்போ எக்ஸோட வேல்யூ மைனஸ் நாலு பிளஸ் நாலு. அப்போ ஸ்கொயர் பண்றோம், எல்லாமே அப்படி தான். டூ எக்ஸ் ஸ்கொயர்னா இந்த எக்ஸ் ஸ்கொயர் டூ இங்க இருந்து நமக்கு ஈக்குவேஷன் ஸ்டார்ட் ஆகுது. டூ எக்ஸ் எல்லாமே ரெண்டால பிரிக்கிறோம். அடுத்து மைனஸ் த்ரீ எக்ஸ் மைனஸ் த்ரீ எல்லாம் மல்டி பண்றோம். மைனஸ் ஃபைவ் எக்ஸ் எதுவுமே இல்லை, அப்படியே போட்டுக்கிறோம். அப்படியே சிம்பிள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இது பாசிட்டிவ் ரெண்டு ஆட் பண்ணி இதை மைனஸ் பண்ணுங்க. So y equal to x square minus three x minus five. அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, two x square minus four x minus six. அப்போ சிம்பிள் சேஞ்ச் ஆகுது. இங்க மைனஸ் பிளஸ் ஆகுது, பிளஸ் மைனஸ் ஆகுது. ஸோ இங்க வந்து பிளஸ் ஃபோர் எக்ஸ் அப்போ பிளஸ் எக்ஸ் மைனஸ் பிளஸ் ஆறு மைனஸ் அஞ்சு அப்போ பிளஸ் ஒன் ஒய் கூட எக்ஸ் பிளஸ் ஒன். அப்போ மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன் மைனஸ் ரெண்டு சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா மைனஸ் ஒன் கிடைக்கும். ஜீரோ சப்ஸ்டிட்யூட் பண்ணா ஒன்று கிடைக்கும். ரெண்டு கொடுத்தா நாலு. ஸோ இது ஒரு ஈக்குவேஷன், இது ஈக்குவேஷன். இப்போ இதுக்கு இதுக்கும் ஒரு கிராஃப் வரைஞ்சிருக்கும். ஒய்யோட வேல்யூ வந்து மைனஸ் ஆறு வரைக்கும் வந்திருக்கு. பிளஸ்ல வந்து ஒரு முப்பத்து முப்பது வரைக்கும் முப்பத்தொன்பது வரைக்கும் வந்திருக்கு. ஸோ நான் அதுக்கு மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணி வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? ஸோ கிராஃப் நமக்கு தெரியும் மேல ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருக்கும் அப்படின்ட்டு. அதனால நான் எல்லாமே எக்ஸ் அளவு வந்து எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. So X X Y Y எல்லாம் போட்டுச்சு. ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் மைனஸ் நாலு அதில் எடுக்கல. நான் என்ன பண்ணிருக்கேன், மைனஸ் ரெண்டுல இருந்து போட்டிருக்கேன் ஒன்பது. ஸோ மைனஸ் ரெண்டு கமா ஒன்பது. அடுத்தது மைனஸ் ஒன்று கமா ஜீரோ. ஏன்னா இது பாயிண்ட் இல்லையா? ஸோ ஒரே இதாக இருக்கிறதுனால நான் இங்கே போட்டுட்டேன். அவ்வளோதான். அடுத்தது ஜீரோ ஜீரோ கமா மைனஸ் அஞ்சு, ஜீரோ கமா மைனஸ் அஞ்சு. இது என்னது, மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஆறு. இது ரெண்டு கமா மைனஸ் மூணு. அடுத்தது மூணு கமா நாலு, எக்ஸ்ல மூணு ஒய்ல நாலு. அடுத்தது நாலு கமா பதினஞ்சு. அவ்வளோதான். ஸோ நீட்டாக ஒரு டயக்ராம் வரைஞ்சாச்சு. ஸோ இங்கே பாயிண்ட் என்னது, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று. ஸோ இங்கே வரும் இல்லையா? மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று இங்கே வரும். மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று இங்கே வரும். அடுத்தது ஜீரோ கமா மைனஸ் ஒன்று. அடுத்தது ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா மூணு இது. ஸோ ஒரு லைன் அப்படியே வந்தாச்சு. இதோட ஈக்குவேஷன் எழுதியாச்சு. ஒய் எக்ஸ் பிளஸ் ஒன்று, இதோட ஈக்குவேஷன் எழுதியாச்சு. ஸோ இப்போ கிளியரா தெரியுது இல்லையா? அவ்வளோ. ஸோ ஒய் எக்ஸ் பிளஸ் கூடாது பரவாயில்ல. அந்த ஈக்குவேஷன் எழுதி இருவேறு புள்ளி வெட்டுது. அதாவது மைனஸ் ஒன்று கமா மூணு. ஸோ எப்படி மைனஸ் ஒன்று கமா மூணு. ஸோ இந்த பாயிண்ட் வந்து இங்கே, அப்புறம் இங்கே, அவ்வளோ. ஸோ அடுத்து எட்டாவது sum y equal x minus one x plus one. So ரெண்டா கொடுத்துருக்காங்க, ஃபேக்டரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள பெருக்கிட்டா முடிவு ஈக்குவேஷன் கிடைச்சிரும். X square plus two x minus three minus நாலு பிளஸ் நாலு கொடுத்துருக்காங்க. X square plus two x minus three. So இதை நம்மளுக்கு அப்படியே ஸ்கொயர் பண்ணி எழுதலாம். அடுத்து ரெண்டால பெருக்கி அப்படியே எழுத வேண்டியது மைனஸ் த்ரீ அங்கே வரும். ஸோ எல்லாமே சிம்பிள் பண்ணி எழுதலாம். ஸோ ஒய்யோட பாசிட்டிவ் வேல்யூ வந்து நமக்கு பன்னெண்டு இருபத்தொன்று வரைக்கும் கிடைச்சிருக்கு. நெகட்டிவ் வந்து நாலு வரைக்கும் கிடைச்சிருக்கு. அப்போ அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். So y equal to x square plus two x minus three. அதை சால்வ் பண்ணிருக்காங்க. X square minus x minus six solve பண்ண சொல்லிருக்காங்க. அப்போ சிம்பிள் சேஞ்ச் ஆயிரும். எக்ஸ் கேன்சல் ஆயிரும். Minus plus two x plus x. அப்போ த்ரீ எக்ஸ் பிளஸ் சிக்ஸ்னா த்ரீ கிடைக்கும். ஸோ அப்போ மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ ஒன்று அப்படி சப்ஸ்டிட்யூட் பண்ணோம்னா இங்க மைனஸ் ரெண்டு மைனஸ் ஆறு பிளஸ் மூணு அப்போ மைனஸ் மூணு வரும். அதே மாதிரி தான். ஸோ மைனஸ் ஒன்று சப்ஸ்டிட்யூட் பண்ணா மைனஸ் மூணு கிடைக்கும். அப்போ ஜீரோ கிடைக்கும். அப்போ ஜீரோ சப்ஸ்டிட்யூட் மூணு, ரெண்டு சப்ஸ்டிட்யூட் பண்ணா ஒன்பது ஒன்பது. ஸோ இப்போ x x x x dash y y dash போட்டாச்சு. எல்லாமே அளவு தீட்டம் வந்து ஸோ அளவு தீட்டம் வந்து எக்ஸ் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் மைனஸ் நாலுக்கு அஞ்சு, மைனஸ் நாலுக்கு அஞ்சு. அடுத்து மைனஸ் மூணுக்கு ஜீரோ, மைனஸ் மூணுக்கு ஜீரோ, மைனஸ் ரெண்டுக்கு மைனஸ் மூணு. அடுத்தது மைனஸ் ஒன்னுக்கு மைனஸ் நாலு. அடுத்தது ஜீரோக்கு மைனஸ் மூணு. அடுத்தது ஒன்னுக்கு ஜீரோ. அடுத்தது ரெண்டுக்கு அஞ்சு. அடுத்து மூணுக்கு பன்னிரெண்டு. அப்போ அது மேல வர எழுத போக முடியாது. ஸோ அப்போ அழகா என்ன பண்ண, ஒரு கிராஃப் வரைஞ்ச கையோட ஒரு ஈக்குவேஷன். அந்த equation y x square plus two x minus three. அடுத்து ஸ்ட்ரைட் என்ன சொல்லிருக்காங்க, மைனஸ் ரெண்டுக்கு மைனஸ் மூணு. அடுத்து மைனஸ் ஒன்னுக்கு ஜீரோ, மைனஸ் ஒன்னுக்கு ஜீரோ. அடுத்து ஜீரோக்கு மூணு.
ஸோ மைனஸ் ஒன்றுக்கு ஜீரோ, அடுத்தது மூணு ஜீரோக்கு மூணு, அடுத்தது ரெண்டுக்கு ஒன்பது. அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சாச்சு. அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் வந்தாச்சு. எங்க கட் பண்ணுது அப்படின்னா மைனஸ் ரெண்டுல கட் பண்ணும், ரைட்டா? ஸோ மைனஸ் ரெண்டுல கட் பண்ணுது, அதே மாதிரி ப்ளஸ் மூணுல கட் பண்ணுது, ஓகேவா? ஸோ கொஞ்சம் அச்சா தெரியணும் வீடியோ அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நான் அழுத்தி போட்டுருக்க மாதிரி இருக்கும். நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டுங்க, ஒரு ஆன்சருக்காக தான் நம்ம இது கொடுக்குறோம், ஓகேவா? இந்த மாதிரி தான் வரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ தீர்வு வந்து எழுதிலாம். Y equal three x plus three என்ற கூட வந்து பரவாயில்லை y equal x minus one x plus three இருவேறு புள்ளி வெட்டுகிறது. அதாவது x minus x minus six equal அது தீர்வு வந்து மைனஸ் ரெண்டு கமா ப்ளஸ் மூணு. ஸோ மைனஸ் ரெண்டு கமா ப்ளஸ் மூணு. ஸோ இதோட வந்து பயிற்சி மூணு புள்ளி ஒன்று ஆறு முடிஞ்சது. ஸோ கிராஃப் வரைய விஷயங்கள் எல்லாமே இதோட முடிஞ்சது. இதுக்கப்புறம் எல்லாமே மேட்ரிக்ஸ் தான். ஸோ அது கொஞ்சம் முக்கியம். ஸோ எல்லாமே வீடியோ நிறுத்தி எங்க வேணுமோ அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி.